வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல் நாள் பூஜை கந்த சஷ்டி பூஜை. ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் இந்த வருஷம்தான் பண்ணுறேன். வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். வந்துட்டு நிறைய விதமாக சொல்லியிருந்தாங்க. கலசம் வச்சு ரெண்டு விதமாக கலசம் வச்சு ஃபோட்டோ வச்சு சொல்லியிருந்தாங்க பண்ண சொல்லி. நான் வந்து கலசம் வைக்கல, வந்துட்டு ஃபோட்டோ வச்சு தான் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோ வைக்கிறதுக்கு ஒரு சிகப்பு துணி வச்சுட்டு, சிகப்பு துணியில் அரிசி, மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம், ஒரு காயினு, ஒரு மாங்காய். மாங்காயெல்லாம் வந்துட்டு கிடைக்கல எனக்கு அந்த டைமுக்கு. எல்லாம் வச்சுட்டு ஃபோட்டோ வந்துட்டு பின்னாடி வச்சுட்டேன் நான். 5 பொருள் கணக்கு பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு கரெக்டாக வந்து 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார பூஜை முடித்து காப்பு கட்டிக்க சொன்னாங்க. நான் வந்துட்டு கரெக்டாக 3 மணிக்கே முன்னாடியே எல்லாமே சாமி சாமான்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். 3 மணிக்கே எழுந்துச்சி எல்லாமே பண்ணிவிட்டு எப்பவும் போல் பாலபிஷேகம் பண்ணிவிட்டு முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டேன். முருகர் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த கோலம் மாதிரி போட்டு சக்கரம் வரைஞ்சாச்சு. வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு, இப்போ ஃபஸ்ட் நாள் ஓம் சரவண பவன் எழுதிட்டு, ஓம் வந்து சென்டரில் எழுதிட்டு, சுற்றி 6 சரவண பவன் எழுதிட்டு, ஃபஸ்ட்டு வந்து சாலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் விளக்கு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து ஒரே விளக்கு தான் ஏற்றிருக்கேன். ரெண்டாவது நாள் ரெண்டாவது விளக்கு, மூணாவது நாள் மூணாவது விளக்கு, அப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விளக்கு இது பண்ணிக்கிட்டே போனோம். வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ஆனால் வந்துட்டு விரதம் இருந்திருக்க முருகருக்கு வந்துட்டு சஷ்டி விரதம் இருந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு வாட்டி இருக்கிறது. ரொம்ப வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ஆர்வமாக தூங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக, ஏன்னா வந்துட்டு 3 டைம் சொல்லியிருந்தாங்க. 4 to 6க்குள்ளார பண்ணணும். அதுக்கப்புறமா 6:10 to 7 மணிக்குள்ளார, அதுக்கப்புறமா வந்து 9 to 10, 9:10 to 10க்குள்ளார சொல்லியிருந்தாங்க அந்த காப்பு கட்டுறதை. வந்துட்டு நான் 3:30 மணிக்கே எழுஞ்சிட்டேன். 3:30 மணிக்கு எழுஞ்சி எல்லாமே பண்ணிவிட்டு, வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா வீட்டு பெரியவங்க கிட்டே கொடுத்து காப்பு கட்டிக்க சொன்னாங்க. வந்துட்டு ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் பெரியவங்க இல்லை, இல்லைன்னா கோவிலில் கூட கொண்டு போய் கட்டிக்கலாம் அப்படின்னாங்க. இல்லை ஹஸ்பண்ட் கையால் கட்டிக்கலாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படின்னாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கையாலேயே கட்டிக்கிட்டேன். அவரே வந்துட்டு எழுப்பி விட்டுட்டு, முன்னாடி நைட்டே சொல்லிட்டேன், எழுப்பி விடுவேன் கொஞ்சம் சீக்கிரம் எழுஞ்சிரு அப்படி சொல்லிட்டு அவரே எனக்கு வந்து கட்டி விட்டுட்டாரு. கட்டிட்டு பூஜையும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு எப்பவும் போல் வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு, பால் அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே 7 நாளைக்கு 7 அபிஷேகம் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பூ அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த விளக்கை ஏற்றிட்டு, அப்புறம் எப்பவும் போல் வெற்றிலை தீபம் போடுறோம் இல்லையா, அதையும் போட்டு ஏற்றியாச்சு. சாமியை வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சொல்லிட்டு 108 வாட்டி, 108 வாட்டி இல்லை 1008 வாட்டி சொல்லலாம்னு சொன்னாங்க. நம்ம விருப்பம்தான் வந்துட்டு. நான் வந்து 108 வாட்டி சொன்னேன் வந்துட்டு. அது மழை வர எனக்கு எதுவுமே வெளியில் கோலம்லாம் அவ்வளோவா போடவே முடியல. மழை நைட்டெல்லாம் மழை வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் நல்லபடியாக பூஜைலாம் முடிஞ்சிருச்சு. வந்து மேலே எனக்கு இடம் கிடையாது, அதனால் கீழே இறக்கி வச்சுக்கிட்டேன் நான் ஃபோட்டோவை. ஏன்னா 7 நாள் பண்ணணும் இல்லையா, அங்கே மேலே வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும் எனக்கு இடம். அதனால் ஃபோட்டோ எடுத்து கீழே வச்சுட்டு கீழேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. முதல் நாள் வந்துட்டு அவங்கவுங்க ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருக்கலாம், நம்ம வந்து நம்ம ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது ஒன்று விரதம் மனசில் நினச்சிட்டு என்ன என்ன வேண்டுதலுக்கோசம் அந்த விரதம் இருக்கணும் எல்லாம் நல்லபடியாக உட்காந்து வேண்டிக்கிட்டேன். எனக்கு என்னால் சஷ்டி விரதம் எனக்கு எப்படி நிஜமாகவே எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். வந்துட்டு காலையில் வந்துட்டு பழம் இல்லைன்னா சக்கரை பொங்கல் பால் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. காலையில் எனக்கு இந்த ஃபஸ்ட் நாள் எனக்கு சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு டைம் கிடையாது. அதனால் பால் வச்சுட்டு வாழைப்பழமும் ஆரஞ்சும் வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு ஃபஸ்ட் நாள் பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அப்புறம் வெளியில் வாசலில் 2 விளக்கு வச்சுட்டு துளசிக்கிட்ட மட்டும் தான் விளக்கு வைக்கல. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாமே நான் பண்ணிட்டேன். வீட்டில் எல்லாரையும் முதல் நாளே வந்துட்டு துரத்தி விட்டுட்டேன், போய் ரூமில் போய் தூங்கிக்கோங்க அப்படி சொல்லிட்டு, யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சொல்லிட்டு அடிக்கடிக்க சொல்லிகிட்டே இருக்கலாம். வந்துட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம், இல்லை வேறு எதுனா தெரிஞ்சாலும் முருகர் மந்திரம் அதுவும் சொல்லலாம். நான் அடிக்கடிக்கு முருகா போற்றி கந்தா போற்றி சொல்லுவேன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஓம் சரவண பவ சொல்லுவேன். நல்லபடியாக பூஜை முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட் நாள் பூஜை. மீதி இருக்க 6 நாள் பூஜையும் நல்லபடியாக முடியும். 7 நாளும் நான் சில பேர் வந்து 6 நாள் இருப்பாங்களாம். வந்துட்டு 7வது நாளும் திருக்கல்யாணம் இருக்கு இல்லையா, அப்போ தான் நம்ம விரதத்தை முடிக்கணுமா சாமி கும்பிட்டுட்டு. முதல் நாள் பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நானும் வந்துட்டு உட்காந்து ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக வந்துட்டு 5:30 மணி 5:45க்கெலாம் வந்து பூஜை முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூம்லேருந்து வெளியே வந்துட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகா போற்றி கந்தா போற்றி, எல்லாம் நல்லதுக்கே. ஓம் சரவண பவ. ஓகே, டெய்லியும் வந்துட்டு 7 நாளும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படி பூஜை பண்ணுறேன்ட்டு வீடியோ போடுறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.